Hi guys, welcome to Trending Focus. தமன்னாவா இது, என்னடா இது ஃபேஸு முரட்டடி வாங்கியிருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த வீடியோ முழுக்க முரட்டு தரிசனம் தான் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மாமி சும்மா பட்டு சேலையில் மங்களகரமாக செம சூப்பராக வந்திருக்கே, செல்லத்தோட மாம்பழத்தை பார்க்காம நமக்கு தூக்கம் வராதே அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கு இப்போ என்னோட ஆரஞ்சு பழ வரி வரியான உதடு தான் உங்களுக்கு ட்ரீட்டு. என் உதடை பாருங்கள், இப்படி ஒரு உதடு கிடச்சா எப்படியெல்லாம் டெஸ்ட் பண்ணணும்னு ஆசை வரும் அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். சம்மு செல்லம் சும்மா கும்முன்னு வந்து ஸ்டேஜில் உட்காரும்போதே நம்ம பசங்க குதூகலமாயிட்டாங்க. ஏன்னா செல்லம் ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டிருக்கு, எப்படியும் பளபளன்னு இருக்க அக்கில் நமக்காக காட்டும் அப்படின்னு சைடு வீல கண்ணை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. செல்லமும் அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சு அப்படியே ஹேர் அட்ஜஸ்ட் பண்ண கையை மேலே தூக்கும்போது அந்த பளபளன்னு இருக்க அக்கில் டேஸ்ட் பண்ண நாக்கு துடியோ துடின்னு துடிக்குது எல்லாருக்குமே. காஜுமாவை பார்த்தாலே நம்ம பசங்களுக்கு கம்பு தடிக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா செல்லத்தோட மில்க்கு டேங்க்கு நாளுக்கு நாள் பெருசாகிட்டே போகுது. எத்தனை பேர் தாகத்தை தீர்க்க போதோ அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது எனக்கெல்லாம் குட்டியாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் அப்படியே அப்பப்போ கொழு கொழுன்னு இருக்கேன், என்னோடய அக்களை காட்டியே என்னோடய ஃபேன்ஸை மயக்கிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஆலியா பட்டு அம்சமாக வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, ஆரஞ்சு சைஸில் இருந்தாலும் அப்பப்போ கையை தூக்கி அக்களை காட்டி தான் நம்மளை குதூகலப்படுத்திக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது பாக்யஸ்ரீ போஸ். அடடா, செல்லக்குட்டியோட லிப்ஸு சூப்பராக இருக்கே, அப்படியே செர்ரி பழ உதடு மாதிரி செம்மையாக இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உதடு மட்டும் இல்லைங்க, என்னோட அந்த ஆப்பிளும் சூப்பராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி விரித்து விரித்து நமக்காக காட்டுது செல்லம். குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சுக்கிட்டு இருந்த எஸ்தர் அணிகளை பார்த்து இப்போ நம்ம தம்பிங்கெல்லாம் எந்திரிச்சு நிற்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி குதூகலமாக காட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் செல்லத்துக்கு மாம்பழம் இவ்வளோ பெருசாக அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம கீர்த்தி செல்லக்குட்டி. ஆஹா, டிக்கிராணி காயவே இப்படி டைட்டாக காட்டி வெயிட்டாக நடந்து வருதே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆஹா, பட்டன் தெரிச்சா செல்லத்தோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி அங்கேயே உத்து உத்து பார்த்துட்டு இருக்கும்போது, அட நான் பின்னாடி காட்டாமல் இருந்தால் உங்களுக்கு தூக்கம் வராதே பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம கீர்த்தி மாமி நான் டிக்கிராணி அப்படின்றத அப்பப்போ நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆஹா, நடந்து போகும்போது தர்பூசணி தரிசனம் நமக்கு தாராளமாக கிடைக்கிது பாருங்கள். என்ன குலுக்கு என்ன தழுக்கு, அப்படியே ஸ்டெப்புக்கு நடுவில் செல்லத்தோட அந்த உளுந்த வடை தொப்புளும் சும்மா செம்ம ட்ரீட்டாக நம்ம கண்ணுக்கு தாராளமாக தரிசனமாக கிடைக்கிது. பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ராகுல் பிரீத் சிங் செல்லக்குட்டி ரீசெண்டாக ஒரு ஃபேஷன் ஷோவில் கலந்துக்கிடுச்சு. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. செல்லம் சிறுசாக இருந்தாலும் என்னால் சிறப்பாக காட்ட முடியும் அப்படின்னு சும்மா கும்முன்னு ஒய்யார நட நடந்து வரும்போது தன்னோட குட்டியாக ஆப்பிள் ரெண்டையும் க்யூட்டாக நமக்கு காட்டியிருக்கு. அதையும் சைடு வியூவில் பாருங்கள், என்னோடய ஷேப்பும் நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லி சூப்பராக காட்டினது மட்டும் இல்லாமல் அப்படியே ஒரு ரொட்டேஷனை போட்டு திரும்பும்போது என்னோடய முதுகையும் பார்த்துக்கோங்க தர்பூசணியையும் பார்த்துக்கோங்கன்னு காட்டிட்டு போகுது. சாய் பல்லவி செல்லம் இந்த சாங் முழுக்க தன்னோட அழகான மெதுவடை தொப்புளையும் அல்வா துண்டு இடுப்பையும் நம்ம ரசிகர்களுக்காக போதும் போதுன்ற அளவுக்கு செம்மையாக காட்டியிருப்பாங்க.
படத்தில் காட்டுறத விட இந்த மாதிரி வீடியோ வெளியிடும் போது தான் இவங்க பரவச நிலைக்கே வந்துடுறாங்க. அதுவும் அந்த மில்க் ஷேக்கை பார்த்து நம்ம பசங்க எல்லாரும் மிரண்டே போயிட்டாங்க. நம்ம ரசிகர் பல பேர் தர்பூசணியை வச்சே ஒரு தனி வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் இந்த கிளிப்பிங்கு. ஆஹா, எம்மா பெருசாக இருக்குது, ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய தர்பூசணி ஒளிச்சு வச்சிருக்கே செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லி பார்த்து ரசிக்கிறாங்க நம்ம அனன்யா நகல்லாவோட அம்மா பெரிய தர்பூசணியை. எல்லாருக்கும் பெருசு பெருசாக இருக்குது காட்டுறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நீயும் திரும்பி காட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு செல்லத்துக்கு வெக்கம் வந்துருச்சு. அடுத்து நம்ம சிவானி குட்டி சும்மா கும்முன்னு நடந்து வரும்போது ஆஹா குலுங்குற அந்த மாம்பழத்தை பார்க்குறதா இல்லை கையை தூக்கி ஆடும்போது இருக்க கருகருன்னு இருக்க அந்த அக்கில் வியர்வை வாசனையை மோப்பம் பிடிக்கிறதான்னு தோணுது நண்பர்களே. சுப்பிரமணியபுரம் படத்தில் பார்த்த சுவாதி குட்டியா இது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அட அங்கே ஓடி வரும்போது ரெண்டு முயல் குட்டி ஜம்ப் ஆகுது, அதை பார்க்காம சுவாதி குட்டியா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே. ஆஹா வெள்ளை சுடிதாருக்குள்ள ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க அந்த வெள்ளை முயல் எப்படி எட்டி பார்க்குது பார்த்தீங்களா? அட காட்டணும் முடிவு பண்ணிட்டா என்ன மாதிரி இப்படி கலக்கலாக காட்டணும் அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி குதூகலமாக காட்டிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் ஓடி வரும்போது மாம்பழம் குலுங்கி தான் பார்த்துருப்பீங்க. செல்லத்துக்கு தொப்புளே குலுங்கி மேலே இருந்த தொப்புள் கீழே ஓடி போயிடுச்சு. அட என்னடா இது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது ஆஹா இவங்க தொப்புளை பார்க்குறாங்களேன்னு சொல்லி நின்னா சைடு வீல மாம்பழத்தை பார்க்குறாங்க, கையை தூக்குனா அக்கில் பார்த்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக கவர் பண்ணி செல்லக்குட்டி தொப்புளை மட்டும் காட்டிக்கிட்டு இருக்கு. செல்லம் இப்படி சேலையில் வந்துட்டாலே அடடா இந்த அரேபியன் குதிரையை யாரா அடக்குறது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே எண்ணம் வர ஆரம்பிச்சிடும். கல்யாணி பிரியதர்சன் செல்லத்தோட ஓணம் சரி சைடு வீல அழகான குட்டியான மேங்கோ தெரியுதே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தா மேங்கோ மட்டும் தெரியல, கொஞ்சம் டீப்பாக கீழே உத்து பார்த்தீங்கன்னா செல்லத்தோட அந்த உளுந்தவோட தொப்புளும் தெரியுது. நம்ம ரசிகர்கள் ஆஹா செம்மையாக இருக்கே அப்படின்னு பார்க்குறாங்க. காஜு மம்மி எப்படி பல பேர் நெஞ்சில் காமத்தியை பற்ற வைக்குதோ அதே மாதிரி Genelia செல்லமும் இப்போ சும்மா கும்முன்னு வந்து நம்ம ரசிகர்கள் நெஞ்சில் காமத்தியை பற்ற வைக்குதுன்னே சொல்லலாம். ஒரு காலத்தில் செம்ம க்யூட்ரா Genelia அப்படின்னு சொன்ன வாய் இப்போ செம்ம ஹாட்ரா Genelia அப்படின்ற மாதிரி செல்லம் சும்மா சூப்பராக மாங்காயாயும் ஒரு மார்க்கமாக காட்டி நம்ம ரசிகர்களுக்கு ட்ரீட்டு கொடுக்குறது மட்டும் இல்லாமல் தொடையழகையும் தூக்கலாக காட்டிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ட்ரீட்டு கொடுத்தா எப்படிங்க தூங்குறது அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது யாரா இந்த ஆண்டி கும்முன்னு இருக்குது அப்படின்னு கட்டாயம் கேட்குற லெவலுக்கு சும்மா உண்டியல் தரிசனத்தை உற்சாகமாக காட்டிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. பத்தலையா என் லிப்ஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கும்முன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. அட செம்ம ஃபிகராக இருக்கே யார் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் கேட்பீங்க. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.